8ஆம் வகுப்பு இயல் 5 குழலினிது யாழினிது. இதில் ஃபஸ்ட்டு யூனிட் திருக்கேதாரம் அந்த பாட்டை பார்க்க போகிறோம். இது எழுதினவர் சுந்தரர். சுந்தரர் இவரோட அடைமொழி என்னென்னா நம்பியாரூரார் தம்பிரான் தோழர். இதில் உயிர்கள் அனைத்தையும் இசைவிப்பது இசை. உயிர்கள் அனைத்தையும் இசைவிப்பது இசை. தமிழ் இசையில் பாடப்படும் இனிய சூழலை விளக்குவது தேவார பாடல். இப்போ தமிழ் இசை பாடப்படும் இனிய சூழலை விளக்குவது எந்த பாடல்னு கேட்டால் தேவார பாடல். பண்ணின் தமிழ் இசை பாடலின் ரீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சொல்லும் பொருளும் படிச்சுக்கோங்க. இதில் இந்த மத வேலங்கள் இது மட்டும் புக் பேக் கொஸ்டின். ஸோ வேலம் அப்படின்னா யானைன்னு அர்த்தம், மத வேலங்கள் அப்படின்னா மத யானைன்னு அர்த்தம். பாடலின் பொருளையும் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்த நூல்வெளி. சுந்தரர் தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். இவரோட சிறப்பு பேர் என்னென்னா தம்பியாரூரார், நம்பியாரூரார், தம்பிரான் தோழர். ஸோ நம்பியாரூரார் தம்பிரான் தோழர் இவரோட சிறப்பு பெயர். இவரோட தேவார பாடல்கள் 12 திருமுறைகள் 7ஆம் திருமுறையாக இருக்குது. ஸோ மொத்தம் 12 திருமுறை இருக்குது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், மளிகை தேவர், அடுத்து காரைக்கால் அம்மையார், சேக்கிழார், இந்த மாதிரி நிறைய பேர்த்தோட திருமூலர். ஸோ மொத்தம் 12 நூல்கள் இருக்குது. இதில் 12 திருமுறையில் 7ஆம் திருமுறை இவர் எழுதினது, சுந்தரர் எழுதினது. இவர் இயற்றிய திருத்தொண்டர் தொகையை முதல் நூலாக கொண்டே சேக்கிழாரின் பெரிய புராணம் படைத்தார். அப்போ சேக்கிழார் பெரிய புராணம் எழுத காரணமான நூல் எது அப்படின்னா திருத்தொண்டர் தொகை. இந்த திருத்தொண்டர் தொகை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுந்தரர். அப்போ சுந்தரரோட திருத்தொண்டர் தொகையை பார்த்து தான் சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதியிருக்காரு. அடுத்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்க 3 பேர் பாடின தொகுப்பு தான் தேவாரம். ஸோ தேவாரம் அப்படின்ற பாட்டை 3 பேர் பாடியிருக்காங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இந்த 12 திருமுறைகளை தொகுத்தது யார் அப்படின்னா நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி தான் தொகுத்திருக்காங்க. சுந்தரர் பாடிய கேதார பாதிக பாடல். ஸோ அந்த பாடல் பேர் கேதார பதிக பாடல், அதான் நம்ம கொடுத்துருக்காங்க. தேவாரம் அதை பிரித்தோம்னா தே ப்ளஸ் ஆரம், தே ப்ளஸ் வாரம். ஸோ they plus ஆரம் அப்படின்னா இறைவனுக்கு சூடப்படும் மாலை. இதுவே தே ப்ளஸ் வாரம் அப்படின்னா இனிய இசை பொருந்திய பாடல். அடுத்து பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. அப்போ பதிகம் அப்படின்னா 10 பாட்டை கொண்டது. புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காட்டிலிருந்து வந்த வேலங்கள், வேலங்கள்லாம் என்னது? யானை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து பாடறிந்து ஒழுகுதல், இது கலித்தொகையிலேருந்து கொடுத்துருக்காங்க. கலித்தொகை அது எழுதினவர் நல்லந்துவனார். இந்த கலித்தொகையில் அஞ்சு நிலத்தை பற்றியுமே பாடியிருப்பாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 நிலத்தை பற்றியுமே பாடியிருப்பாங்க. இதில் நல்லந்துவனார் நெய்தற்கலியை பாடியிருப்பார். அடுத்து கலித்தொகையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இது ஒரு கலிப்பா, மொத்தம் 150 பாட்டு, 5 பிரிவு. இது ஒரு 8 தொகை நூல். ஸோ நம்ம பார்க்க போகிறோம். இதில் 80 எனப்படுவது அப்படி வந்தாவே கலித்தொகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல். ஸோ இந்த பொறை எனப்படுவது போற்றாரை ஒழுகுதல். இது புக் பேக் கொஸ்டின். அப்போ 80 எனப்படுவது அப்படி வந்தாவே கலித்தொகை. அடுத்து அளந்தவர் அப்படின்னா வறியவர், இதுவும் புக் பேக் கொஸ்டின். அளந்தவர் அப்படின்னா வறியவர். அடுத்து நூல்வெளி. கலித்தொகை 8 தொகை நூல்கள் ஒன்று. இது கலிப்பா என்னும் பாவையிலானது. இது மொத்தம் 150 பாட்டு இருக்குது. ஸோ 150 பாடல்களை கொண்டது. மொத்தம் 5 களி, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. 5 நிலத்துக்குமே 5 களி இருக்குது. குறிஞ்சி களி, முல்லைக்களி, மருதக்களி, நெய்தற்களி, பாலைக்களி. அடுத்து கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா களி நல்லா இருக்கும் ஞாபகம் வச்சுக்கலாம். கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். அடுத்து புக் பேக் கொஸ்டின்ஸ், அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த பாடம் நாட்டுப்புற கைவினை கலைகள். ஸோ இதில் சிந்து சமவெளி அகழ்வாயில் பாறை ஓடுகள், அது ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாலிகள். முதுமக்கள் தாலி அப்படின்னா ஒரு பெரிய மண்பானை மாதிரி இருக்கும். அதில் இறந்தவங்களை உள்ளே வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்சமான பொருள் எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு அதை அப்படியே புதைச்சிருவாங்க. ஸோ அதான் முதுமக்கள் தாலி. அது ஆதிச்சநல்லூர் கிடச்சிருக்கு. நாகை மாவட்டம் செம்பியன் கண்டியூரில் மண்கலன்கள். ஸோ செம்பியன் கண்டியூரில் மண்கலன்கள் இது எங்கே இருக்குன்னா நாகை மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து மதுரைக்கு அருகில் கீழடியில் சுடுமண் பொருட்கள் இருக்குது. அப்போ மதுரை அருகே கீழடியில் சுடுமண் பொருட்கள் இருக்குது. இந்த பொருத்துக்களை கேட்கலாம். சிந்து சமவெளினா பானை ஓடு, ஆதிச்சநல்லூர் முதுமக்கள் தாலி, செம்பியன் கண்டியூரில் மண்கலன்கள், கீழடியில் சுடுமண் பொருட்கள். அடுத்து மண்பாண்டம், அதோடு சேர்த்து குடம், தோண்டி, கலையம், கடம், மூடி, உலக்கு, அகல், உண்டியல், அடுப்பு, தொட்டி, இது எல்லாமே கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே தொல்பொருட்கள். அடுத்து இந்த டயக்ராம் இதை பாருங்கள். இந்த இடத்துல இந்த சக்கரம் இருக்குல்ல, இந்த சக்கரத்தை வச்சு தான் மண்பாண்டங்கள் செய்வாங்க. இந்த பானை செய்கிற சக்கரம் இதோட பேர் என்னென்னா திருவை. ஸோ இதோட பேர் திருவை. அடுத்து பானை செய்கிறதுக்கு பானை வனைதல்னு அர்த்தம். ஸோ இது மரபு சொற்றொடரில் கேட்கலாம். மண்பாண்டங்கள் செய்வது அல்லது பானை செய்வது என்ன அப்படின்னா பானை வனைதல். அடுத்து மண்பாண்ட கலையின் இன்னொரு வளர்ச்சி நிலை சுடுமண் சிற்பக்கலை. இப்போ மண்பாண்ட கலையின் இன்னொரு வளர்ச்சி நிலை சுடுமண் சிற்பக்கலை. இது இங்கிலீஷில் டெரகோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த சிந்து சமவெளியில் அந்த பொம்மைகள் டெரகோட்டா மூலம் செஞ்சுருக்கான்னு பார்த்துருப்போம். ஸோ சுடுமண் சிற்பக்கலைக்கு இங்கிலீஷில் டெரகோட்டா. அடுத்து விலங்குகள், பறவை, பொம்மை, அலங்கார வடிவம் போன்ற சிற்பங்கள்லாம் இந்த அகழ்வாயில் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த நேரம் இங்கே வந்துருங்க, மூங்கில். ஸோ இது புக் பேக் கொஸ்டின். மூங்கில் கைவினைப் பொருட்கள் செய்ய பயன்படுது. அப்போ மூங்கில்ங்கிறது கைவினைப் பொருட்கள் செய்ய பயன்படுது. மட்டைக்கூடை, தட்டுக்கூடை, கொட்டுக்கூடை, முறம், ஏணி, சதுரத்தட்டு, கூரைத்தட்டு, தெருக்கூட்டும் துடைப்பம், மாடுகளுக்கான மூஞ்சி பெட்டி, பழக்கூடை, பூக்கூடை, பூத்தட்டு, கட்டில், புல்லாங்குழல், புட்டுக்குழாய், கால்நடைகளுக்கு மருந்து புகட்டும் குழாய். ஸோ இது எல்லாமே மூங்கில் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டுமே புக் பேக் கொஸ்டின். ஸோ கைவினைப் பொருட்கள் செய்யவும் இதான் யூஸ் பண்ணியிருக்காங்க, மூங்கில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதெல்லாம் செய்யவும் மூங்கில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த திருமணத்தில் இந்த சீர்கூடை இருக்குல்ல, ஸோ அந்த சீர்கூடையும் மூங்கில் தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வெத்தலைப்பாக்கு, பூ பழம், ஸோ இது எல்லாத்தையும் வச்சு அந்த தட்டும் மூங்கில் தான் செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த பாக்ஸை பாருங்கள், தெரிந்து கொள்வோம். கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில், மூன்று வகை மூங்கில் உள்ளன. கூட்டு மூங்கில்களே கைவினைப் பொருட்கள் செய்வதற்கு ஏற்றது. கல் மூங்கில், மலை மூங்கில், கூட்டு மூங்கில். இதில் கூட்டு மூங்கில் தான் கைவினைப் பொருட்கள் செய்வதற்கு ஏற்றது. அடுத்து குழந்தை படுக்க வைப்பது தடுக்குப்பாய், உட்கார்ந்து உண்ண உதவுவது பந்திப்பாய், உட்காரும் படுக்கவும் திண்ணைப்பாய், திருமணத்தில் பட்டுப்பாய், இஸ்லாமியர் தொழுக தொழுகைப்பாய். ஸோ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பாய் இருக்குது. கூம்போடு மீப்பாய் கலையாது அப்படின்னு புறநானூரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாய்மர கப்பலில் அந்த பாய் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கூம்போடு மீப்பாய் கலையாது. அடுத்து பனைமரம் பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். அடுத்து இந்த கிளுகிளுப்பை, பொம்மைகள், பொருட்கள் வைத்துக்கொள்ளும் சிறிய கொட்டான், பெரிய கூடை, சுளகு, ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. விசிறி, தொப்பி, ஓலைப்பாய், இதெல்லாமே பனை மட்டையில் பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த பனையோட நாரிலிருந்து கயிறு, கட்டில், கூடை பண்ணுறாங்க. ஸோ கயிறு, கட்டில், கூடை இதுனா பனையோட நாரிலிருந்து பண்ணுறாங்க. அடுத்து பிரம்பு. ஸோ பிரம்புலேருந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கட்டில், ஊஞ்சல், நாற்காலி, மேசை, பூக்கூடை, பழக்கூடை, இடியாப்ப தட்டு, அர்ச்சனை தட்டு, வெற்றிலை பெட்டி, இதெல்லாமே பிரம்புலேருந்து பண்ணுறாங்க. அடுத்து பிரம்பு என்பது கொடி வகை. இதோட தாவரவியல் பேர் கலாமஸ் ரொலாங். இது நீர் நிறைந்த வாய்க்கால் வாய் வரப்புகளிலும் மண் குகைகளிலும் செழித்து வளரும். தமிழகத்தில் இது ரொம்ப கம்மியாயிடுச்சு. அசாம், அந்தமான், மலேசியாவிலிருந்து இது நமக்கு தராங்க. ஸோ பிரம்பு அது ஒரு கொடி வகை. அதோட தாவர அறிவியல் பேர் என்னென்னா கலாமஸ் ரொடாங்.
அடுத்து தமிழர் இசைக்கருவிகள் பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸை பாருங்கள். ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி. ஒரு பொருள் குறித்த அனைத்து விவரங்களையும் அறிந்து கொள்ள பயன்படுவது கலைக்களஞ்சியம். இந்த கலைக்களஞ்சியம் அகர வரிசையின்படி இருக்கும். ஸோ இந்த கலைக்களஞ்சியம் அகர வரிசைப்படி இருக்கும். ஸோ ஒவ்வொரு கருவியும் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இசை. நகை, அழுகை, வீரம் உள்ளிட்ட 9 சுவைகளை வெளிப்படுத்தக்கூடிய கலை இசை. இந்த இசை எனப்படும். ஸோ இது குரல் வழி இசை, கருவி வழி இசைன்னு ரெண்டு வகை இருக்குது. குரல்னால் நம்ம பாட்டு பாடுறது, மியூசிக் போடுறது, இதெல்லாமே நம்ம வாயில் பண்ணுறது எல்லாமே குரல் வழி. ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு பண்ணுறது கருவி வழி இசை. அடுத்து இசைக்கருவிகள் பார்க்க போகிறோம். இசைக்கருவிகளை இசைத்து பாடுபவர் பாணர். ஸோ இசைக்கருவியை இசைத்து பாடுபவர் பாணர். அடுத்து இந்த பாட்டு, நல்லியால் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியால். இது புறநானூறு. எந்த நூல்னு கேட்பாங்க, புறநானூறு. அடுத்து இசைக்கருவியோட வகைகள். இசைக்கருவி மொத்தம் 4 வகை. ஸோ அது என்னென்ன வகைன்னு நம்ம பார்க்க போகிறோம். தோல் கருவி, நரம்பு, காற்று, கஞ்ச கருவி. தோல் கருவி முழவு, முரசு. அது பக்கத்தில் எழுதியிருக்குங்க. தோல் கருவி பக்கத்திலே குடமுழா, உடுக்கை, திமிலை, பறை, மத்தளம். குடமுழா, உடுக்கை, திமிலை, பறை, மத்தளம். ஸோ இதெல்லாமே தோல் கருவி. அதேமாதிரி நரம்பு கருவியில் யாழ், வீணை. தந்திகளை உடைய நரம்பு கருவி யாழ், வீணை. காற்று கருவிக்கு குழல், குழல்னா புல்லாங்குழல், குழல், சங்கு, அப்படியே கொம்பு எழுதிங்க, கொம்பு. இதெல்லாமே நம்ம பின்னாடி பார்ப்போம். கஞ்ச கருவினா ஜால்ரா, சேகண்டி. அடுத்து உடுக்கை. உடுக்கை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த டயக்ராம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அதோட இடை சுருங்கி இருக்கும். இதோட ரெண்டு வகை இருக்குது. பெரிய சைஸ் உடுக்கைனா தவண்டை, சின்ன சைஸ் உடுக்கைனா குடுகுடுப்பை. ஸோ உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை, நம்ம கையில் பிடிக்கிற ஒரு சின்ன சைஸ் பறை, அதுதான் உடுக்கைன்னு சொல்கிறாங்க. அடுத்து தில்லை நடராசர் அந்த சிலையை பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் அவர் கையில் உடுக்கை இருக்கும். அடுத்து இறை வழிபாட்டின் போதும் குறி சொல்கிறப்ப இது யூஸ் பண்ணுறாங்க. இறை வழிபாட்டிலையும் குறி சொல்லும் போதும் யூஸ் பண்ணுறாங்க. தண்டொடுக்கை, தாளந்தக்கை, சாரணடம் பயில்வார். இது சம்பந்தர் எழுதின தேவாரம். தண்டுடுக்கை, தாளந்தக்கை, சாரணடம் பயில்வார். இது சம்பந்தர் எழுதின தேவாரத்தில் சொல்லியிருக்காங்க. உடுக்கை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்து குடமுலா. குடமுலா இந்த டயக்ராம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். 1 2 3 4 5. ஸோ மொத்தம் 5 முகம் இருக்கும். ஸோ 5 முகம் இருக்கிற ஒரு முரசு தான் குடமுலா. அடுத்து இது பஞ்சமகா சப்தம். இதுலேருந்து வர அந்த மியூசிக், அந்த சத்தத்து பேர் பஞ்சமகா சப்தம். இது கோயிலில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இது சென்னை மியூசியத்தில் இருக்குது. அவ்வளோதான். ஸோ குடமுலாங்கிறது இது ஒரு தோல் கருவி. மொத்தம் 5 இது இருக்கனால 5 முக முரசு. இது பஞ்சமகா சப்தம்ன்ற மியூசிக் வரும் இதுலேருந்து வர்றது. ஸோ இதை பஞ்சமகா சப்தம்னு சொல்லலாம். இதோட இன்னொரு பேர். இது கோயிலில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ சென்னை மியூசியத்தில் இது இருக்குது.
அடுத்து குழல். குழல்னா புல்லாங்குழல். இது காற்று கருவி. இது என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா, மூங்கில வண்டு ஆட்டோமேட்டிக்காக ஓட்ட போடும். ஸோ அந்த ஓட்ட போகிறப்ப காற்று வீசுமா, ஸோ அந்த ஏர் ஃப்ளோ ஆனால ஒரு மியூசிக் வரும். அதுதான் இந்த புல்லாங்குழல் உருவானதுக்கு ஒரு சின்ன பேஸ். ஸோ அதை வச்சு இதை வேயுங்குழல் புல்லாங்குழல்னு சொல்கிறாங்க. இதை வேயுங்குழல் புல்லாங்குழல்னு சொல்கிறாங்க. 7 சுரங்கள் சரிகம பதனிசா. ஸோ அந்த மாதிரி 7 சுரங்கள் வர்றதுக்கு 7 ஓட்டை இருக்கும். ஸோ 7 துளைகள் இருக்கும். இது சுமார் 20 விரல் நீளம் இருக்கும். 20 விரல் நீளம் இருக்கும். மூங்கில் மட்டுமின்றி சந்தனம், செங்காலி, கருங்காலி ஆகிய மரங்கள் இருக்கும். ஸோ சந்தனம், செங்காலி, கருங்காலி இந்த மரங்கள்லாம் இருக்கும். இந்த குழல்லையே புல்லாங்குழல்லையே கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் அப்படின்னு நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, நிறையா வகைகள் இருக்குதுன்னு சிலப்பதிகாரம் சொல்லுது. அப்போ கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் ஆகிய பல வகை குழல்கள் உள்ளது என சிலப்பதிகாரம் கூறுகிறது. இதில் நாலாவது ஒரு குழலை நாலாவது ஒன்று கொடுத்து இதில் சிலப்பதிகார நூலில் குறிப்பிடாத எது அப்படி கேட்கலாம். இல்லைன்னா இந்த 3 குழலையும் கொடுத்து இது எந்த நூல் குறிப்பிடுதுன்னு கேட்கலாம், சிலப்பதிகாரம். அடுத்து குழலினிது யாழினிது அப்படின்னு வந்தால் திருக்குறள். குழலினிது யாழினிது வந்தால் திருக்குறள். அடுத்து கொம்பு. இது ஒரு கொம்பு, இதுவும் காட்டுக்கருவி. இந்த இறந்து போன மாடு அதோட கொம்புலேருந்து ஊதி வர்றதான் அந்த கொம்பு. ஸோ ஊதுனோம்னா வர்றனால இது காற்று கருவி. இது அந்த காலத்தில் இந்த இறந்து போன அந்த மாடு வச்சு பண்ணாங்க. பட் இப்போ அப்டேட் ஆனது என்னென்னா பித்தளை அல்லது வெண்கலத்தால் ஆனதை வச்சு பண்ணுறாங்க. இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, வேட்டைக்கு போவாங்களே அந்த வேடர்கள் வேட்டையாடும் போதும், அப்புறம் கழனி மேடு அப்படின்னா இந்த வயல் வரப்பில் இருக்கும். ஸோ அங்கே பாதுகாப்பு போகிறவங்க, காவல் புரிபவர்கள், இந்த கும்கி படத்தில் மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த கொம்பு யூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போ வேட்டைக்கு போகிறவங்களும் இந்த கழனி மேடுகள்லேருந்து காவல் காப்பவங்களும். இது ஊது கொம்பு, எக்காலம், சிங்கநாதம், துத்தரி அப்படின்னு நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த கொம்புலே ஊது கொம்பு, எக்காலம், சிங்கநாதம், துத்தரி அப்படின்னு நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அடுத்து சங்கு. இது ஒரு காற்று கருவி. சங்குங்கிறது ஒரு இயற்கை கருவி. வலது சைடு சுழிந்திருந்தால் அது வலம்புரி சங்கு. சங்குலேருந்து வர மியூசிக்கு சங்கநாதம். இதை சங்ககால இலக்கியங்களில் பணிலம், ப 3 சுழினி லம், ஸோ பணிலம்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த பாட்டை பாருங்கள். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், இது திருப்பாவை. ஸோ திருப்பாவை ஆண்டாள், சங்கோடு சக்கரம்னாவே திருமாலை தான் சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சு கெஸ் பண்ணி போட்டலாம். சங்க சொல்கிற நூல் திருப்பாவை. அடுத்து சால்ரா. ஸோ சால்ரா இது ஒரு கஞ்சக்கருவி. சால்ரா இது ஒரு கஞ்சக்கருவி. இது பித்தளை அல்லது வெண்கலத்தில் இருக்கும். இதை பாண்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாண்டில்னு சொல்கிறாங்க. கோயில் கூட்டு வழிபாட்டின் போது இன்னிசரங்களில் இது யூஸ் ஆகுது. ஸோ கோயில் கூட்டு வழிபாட்டின் போதும் இன்னிசரங்களையும் இந்த சால்ரா யூஸ் ஆகுது. இதை நம்ம ஜால்ரான்னு இப்போ சொல்கிறோம்.
அடுத்து சேகண்டி, இது ஒரு கஞ்சக்கருவி. வட்ட வடிவ மணி வகையை சேர்ந்தது. இது வட்ட வடிவ மணி வகையை சேர்ந்தது. இதை சேமங்கலம் அப்படின்னு அழைப்பாங்க. ஸோ இந்த சேகண்டியை சேமங்கலம்னு அழைப்பாங்க. கோயில் வழிபாட்டின் போது இறுதி ஊர்வலத்திலையும் யூஸ் ஆகும். ஸோ கோயில் வழிபாடு இறுதி ஊர்வலத்தில் சேகண்டி யூஸ் ஆகும். கோயில் கூட்டு வழிபாட்டிலையும் இன்னிசை அரங்கத்தில் யூஸ் ஆகிறது சால்ரா. இந்த இறுதி வழிபாடு வந்தால் சேகண்டி. நம்ம பார்த்துருப்போம், அந்த சங்கூதிட்டே அதை அடிப்பாங்க. பட் அது பேர் தான் நமக்கு தெரியாது. ஸோ இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் சேகண்டி. அடுத்து திமிலை. திமிலை இதுவும் ஒரு தோல் கருவி. இது பலா மரத்தில் பண்ணியிருப்பாங்க. ஸோ மணல் கடிகார வடிவத்தில் இருக்கும். இதை பாணி அப்படின்னு சொல்கிறாங்க. திமிலையோட இன்னொரு பேர் பாணி. அடுத்து சங்கோடு தாரை காலம் வெங்குரம். இந்த இடத்த பாருங்களேன், வியந்துடி திமிலை தட்டி அப்படி சொல்கிற நூல் பெரிய புராணம். ஸோ வியந்துடி திமிலை தட்டின்ற சொல்கிற நூல் பெரிய புராணம். அடுத்து பறை, இது ஒரு தோல் கருவி. ஸோ விலங்கு தோலால் கட்டப்பட்டது. ஆணிரையை திருடுறப்ப கவர்றப்ப ஆக்கோட்பறை அப்படின்னு மியூசிக் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணிட்டே போவாங்க. ஸோ ஆணிரையை கவர செல்லும்போது ஆக்கோட்பறை யூஸ் ஆகுது. இந்த பறையை இப்போ நம்ம தப்பு அப்படின்னு சொல்கிறோம். இதில் நம்ம ஆடுற ஆட்டம், இந்த தப்பு வச்சு நம்ம ஆடுற ஆட்டம் தப்பாட்டம், அவ்வளோதான். ஸோ பழங்கால செய்தி தெரிவிக்க, பழங்காலத்தில் செய்தியை தெரிவிக்க கோட்பறை, ஆணிரை கவர்றப்ப ஆக்கோட்பறை, அவ்வளோதான். அடுத்த இன்ஸ்ட்ருமெண்ட் மத்தளம். மத்தளம் இது ஒரு தோல் கருவி. மத்து என்பது ஓசையின் பெயர். இக்கருவியில் எல்லாம் தளம் அடிப்படை. ஸோ இசைக்கருவி எல்லாத்துக்குமே ஒரு பேசிக்கானது எதுனா தளம் தான். ஸோ தளம் தான் அடிப்படை. ஸோ மத்து ப்ளஸ் தளம் ஈக்குவல் டு மத்தளம் அப்படின்னு மாறிடுச்சு. மத்துங்கிறது அந்த ஓசை. மத்தளம் நடுப்பகுதி பெருந்தும் கடப்பகுதி சிறுத்தும் காணப்படும். இந்த டயக்ராம் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதை முதற்கருவின்னு சொல்லுவாங்க. மத்தளம் இது ஒரு முதற்கருவி. இது புக் பேக் கொஸ்டின். அடுத்து தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டுகளில் நியமிக்கப்பட்ட இசைக்கலைஞர்களுள் கொட்டி மத்தளம் வாசிப்பவர் ஒருவர் இருந்தார். ஸோ அந்த காலத்திலேயே தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த காலத்திலே ஒரே ஒரு மத்தள இசைப்பாளர் இருந்திருக்காரு அப்படின்னு இருக்கு. மத்தளம் கொட்டை வரிச்சங்கம் நின்று. ஸோ மத்தளம் கொட்டன்னு மத்தளம் சம்மந்தமாக எது இருந்தால் நாச்சியார் திருமொழி. ஸோ மத்தளம் சம்மந்தமான நாச்சியார் திருமொழி. அந்த திமிலை தட்டி, ஸோ திமிலை வந்தால் பெரிய புராணம். அதே மாதிரி சங்கோடு சக்கரம் திருப்பாவை. இந்த மாதிரி நூல் நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி உரைநடை பகுதியில் இருக்கிற அந்த செய்யுள் பாடல்களை ரொம்ப ரொம்ப முக்கியம், டக்குன்னு கேட்டுருவாங்க. அடுத்து முரசு, இதுவும் ஒரு தோல் கருவி. தமிழர் போர் துணையாக கொண்ட கருவியில் முதன்மையானது. ஸோ போருக்கு போகிறப்ப இந்த முரசு ரொம்ப முக்கியமானது. இது படைமுரசு, கொடை முரசு, மனமுரசுன்னு மூன்று வகையாக இருக்குது. முரசுகள் பல தமிழ்நாட்டில் புழக்கத்தில் இருந்திருக்கு. தமிழ் மக்கள்கிட்ட 36 வகையான முரசுகள் இருந்திருக்கு அப்படின்னு சிலப்பதிகாரம் சொல்லுது. மொத்தம் 36 வகை முரசு இருந்துச்சான் நம்மகிட்ட. அடுத்து மதுரை காஞ்சியில் மாக்கன் முரசம் அப்படின்ற ஒரு முரசை பற்றி சொல்கிறாங்க. அப்போ 36 வகை முரசுனா சிலப்பதிகாரம், மாக்கன் முரசம்னா மதுரை காஞ்சி. அடுத்து முழவு, ஒரே முகத்தை உடைய முரசு வகையை சேர்ந்தது முழவு.
மன்னமை முழவு அப்படின்னு பொருநராற்றுப்படை சொல்லுது. ஸோ முழவை மன்னமே முழவு அப்படின்னு பொருநராற்றுப்படை சொல்லுது. காலத்தை அறிவிக்க நாளிகை முழவு காலை முழவுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டைமிங்கை சொல்கிறதுக்காக நாளிகை முழவு காலை முழவுன்னு சொல்கிறாங்க. கலை உணக்கிழந்த முழவு மருள் பெரும்பலம். ஸோ முழவு அப்படின்னு புறநானூறு சொல்லுது. முழவு மருள் பெரும்பலம்னு புறநானூறு சொல்லுது. அடுத்து யாழ். யாழ் இது ஒரு நரம்பு கருவி. ஸோ வேட்டுவர் வில்நானில் இருந்து ஒரு ஓசை வந்திருக்கு. ஸோ வேட்டை போகிறப்ப அந்த வில்லுலேருந்து அந்த வில்லை மீட்டுறப்ப வெறும் விரல்களால் மீட்டுறப்ப ஒரு மியூசிக் வந்திருக்கு. ஸோ அதோட அப்டேட் தான் இந்த யாழ். இதன் அடிப்படையில் உருவான கருவியே யாழ். ஸோ அதான் சொல்கிறாங்க, இதோட அடிப்படையில் உருவான யாழ். யாழை பொறுத்த வரைக்கும் பேரியாழ், செங்கோட்டு யாழ் இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பழசு. 21 நரம்பு இருந்தால் பேரியாழ், 19 நரம்பு இருந்தால் மகர யாழ். அப்போ 21 நரம்பு இருந்தால் பேரியாழ், 19 நரம்பு இருந்து மீன் வடிவத்தில் இருந்தால் மகர யாழ், 14 நரம்பு இருந்தால் சகோட யாழ், 14 நரம்பு இருந்தால் சகோட யாழ். அடுத்து வீணை. யாழ் போன்ற யாழ் மாதிரியே இருக்கும், அதான் வீணை. இது மொத்தம் 7 நரம்புகள் இருக்கும். ஸோ இது 7 நரம்பு இருக்கும். இடக்கை விரல் நரம்புகளை அமைக்கும் தேய்த்தும் வலக்கை சுண்டு விரல் மீட்டுவாங்க. ஸோ நம்ம பார்த்துருப்போம், அதெல்லாம் தேவையில்ல, நம்ம பார்த்தவே நமக்கு தெரியும். பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்தது. அப்போ பரிவாதினி வீணை மகேந்திரவர்மன் காலத்தில் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ யார் காலத்துல கேட்கலாம், இல்லைன்னா எந்த மாதிரியான வீணை மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்துச்சுன்னு கேட்கலாம். பரிவாதினி வீணை. அடுத்து இலக்கணம். தொகைநிலை 6 வகை, தொகைநிலை 9 வகை. தொகை 6, தொகை 9. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தருவது சொல். ஸோ நிறைய எழுத்து சேர்ந்தால் சொல், நிறையா சொல் சேர்ந்தால் அது தொடர் அல்லது சொற்றொடர். அடுத்து, இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபோ வினை பண்பு முதலியவற்றை உருபுகள் தொக்கி மறைந்து வருமானால் அதை தொகைநிலை எனலாம். தொகைநிலை தொடர் வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகைன்னு 6 வகைப்படும். அடுத்து வேற்றுமை தொகை. திருக்குறள் படித்தால், ஸோ திருக்குறளை படித்தால் ஐ அப்படின்னு இரண்டாம் வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ இது வேற்றுமை தொகை. இரு சொற்கள் இடையிலும் வேற்றுமை உறுப்பு மறைந்து வந்து பொருள் தந்தால் அது வேற்றுமை தொகை. அடுத்து பாருங்கள், திருவாசகம் படித்தான் அப்படின்னா திருவாசகத்தை அப்படின்னு இரண்டாம் வேற்றுமை தொகை. தலை வணங்கு அப்படின்னா தலையால் வணங்கு மூன்றாம் வேற்றுமை. சிதம்பரம் சென்றான் அப்படின்னா சிதம்பரத்திற்கு சென்றான் நான்காம் வேற்றுமை. மலைவீழ் அருவினா மலையின் வீழ் அருவி அது ஐந்தாம் வேற்றுமை. கம்பர் பாடல்னா கம்பரது பாடல் ஆறாம் வேற்றுமை. மலை குகைனா மலைக்கண் குகை, ஸோ இது ஏழாம் வேற்றுமை. அடுத்து உருவும் பயனும் உடன் தொகை தொகை. பணப்பை அப்படிங்கிறது பணத்தை, ஐன்றதும் மறைஞ்சு வந்திருக்கு, பணத்தை கொண்ட பை. ஸோ இந்த ஐ அப்படின்னா வேற்றுமை உருபு, கொண்ட அப்படின்னா உருபின் பயன். இந்த ரெண்டுமே மறைஞ்சு வந்திருக்கனால இதை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பணப்பை, பணத்தை கொண்ட பை.
அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொகை தொகை. பால் குடம், பாலை கொண்ட குடம், ஐன்னு இரண்டாம் வேற்றுமை தொகை வந்திருக்கு. அதே மாதிரி பொற்சிலை அப்படின்னா பொன்னால் ஆகிய சிலை, இது மூன்றாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொகை தொகை. அடுத்து மாட்டு கொட்டகைனா மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை, இது நான்காம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொகை தொகை. அடுத்து வினைத்தொகை. வினைத்தொகைனா மூணு காலத்துக்கு வரும். ஸோ ஆடு கொடினா ஆடும் கொடி, ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி. அதே மாதிரி வளர்தமிழ்னா வளர்ந்த, வளரும், வளர்கின்ற தமிழ்னு வரும். ஸோ எடுத்துக்காட்டு படித்தாவே போதும். இங்கே காலம் காட்டாத பெயரெச்சம் இருக்குது. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் வினைத்தொகை, அல்லது காலம் கடந்த பெயரெச்சமே வினைத்தொகை அப்படின்னு சொல்கிற நூல் நன்னூல். அப்போ காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினைத்தொகைன்னு சொல்லலாம், அல்லது காலம் கடந்த பெயரெச்சங்கிறது வினைத்தொகைன்னு சொல்லலாம். அப்படி சொல்கிற நூல் நன்னூல். அடுத்து பண்புத்தொகை. வெண்ணிலவு அல்லது கருங்குவளை. இதில் வெண்மை ப்ளஸ் நிலவு, வெண்மை அப்படிங்கிற ஒரு பண்பை பற்றி சொல்லுது. வெண்மையாகிய நிலவு. ஸோ அந்த பண்பை சொல்லி ஆன ஆகிய இதெல்லாமே மறைஞ்சிருந்தால் அது பண்பு தொகை. பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய என்னும் பண்புறுப்புகள் மறைந்து வருவது பண்பு தொகை. ஸோ அதான் பண்பு தொகை. அடுத்து இரு பெயராட்டு பண்பு தொகை. இந்த இடத்துல பனை மரம், பனை மரங்கிறது ஒரு சாதாரண பொது பெயர். பட் பனை அப்படிங்கிறது அந்த மரத்தையே கொஞ்சம் சிறப்பிச்சு சொல்லுது. ஸோ அது சிறப்பு பெயர். இந்த சிறப்பு பெயரும் பொது பெயரும் சேர்ந்து வரதான் இரு பெயராட்டு பண்பு தொகை. பனையாகிய மரம் அப்படின்ற அந்த ஆகியன்ற பண்புறுப்பு மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ அதனால தான் இது இரு பெயராட்டு பண்பு தொகை. அடுத்து உவமை தொகை. எடுத்துக்காட்ட பாருங்கள். மலர் விழி, மலருங்கிறது ஓமை. ஸோ ஓமை சொல்கிறோம். விழினா ஓமேயம். ஸோ ஓமை ஓமேயம் இடையில் போல போன்ற நிகர அன்ன இந்த மாதிரியான ஓம உறுப்புகள், போல போன்ற நிகர அன்ன முதலிய ஓம உறுப்புகள் மறைந்து வருவது ஓமை தொகை. அடுத்து உம்மை தொகை. உம் அப்படின்னா இந்த இம் மறைஞ்சு வந்திருக்கும், உம்ங்கிற இடைச்சொல் மறைந்து வந்திருக்கும். இரவு பகல், இரவும் பகலும், தாய் தந்தைனா தாயும் தந்தையும். ஸோ இம் மறைஞ்சு வந்திருக்கும். இந்த இடத்துல தெரிந்து கொள்வோம் பாருங்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட வருவது எண்ணுமை. இரவும் பகலும் பசுவும் கன்றும் உம் உம் அப்படின்றது ஓப்பனாக வந்துச்சு அப்படின்னா எண்ணுமை வெளிப்படையாகிறது. இதுவே இரவு பகல் தாய் தந்தைன்னு மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா உம்மை தொகை. தொகைனா தொக்கி மறைந்து வந்திருக்கு. அடுத்து அன்மொழி தொகை. பொற்றொடி வந்தாள் அப்படின்னா பொன்னால் ஆகிய தொடியை உடைய பெண் வந்தாள். அந்த ஆள் ஆகிய இதெல்லாமே மறைந்து வந்திருக்கு. ஸோ இது அன்மொழி தொகை. அதே மாதிரி பொற்றொடி வந்தால்னா அந்த பொன் வளையல அணிஞ்சவ வந்திருக்கா அப்படின்னா அதை அவங்க பேரை சொல்லாமல் அவங்களோட பொருள், இப்போ சிவப்பு சட்டை பேசினார், பெரிய மீசை சிரித்தார், இந்த மாதிரி அவங்களோட ஒரு பொருளை வச்சு சொல்கிறது தான் அன்மொழி தொகை. அப்போ இந்த பொற்றொடி வந்தாலுங்கிறது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை. இந்த இடத்துல தொடி அப்படின்னா வளையல்.
அவ்வளோதான். அடுத்து வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்கள் அவை அல்லாது வேறு பிற சொற்கள் மறைந்து வருவது அன்மொழி தொகை. அன்மொழி தொகை இதை பிரித்து எழுதுக. அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை அன்மொழி தொகை. ஸோ இப்போ நம்ம தொகைநிலை பார்த்தாச்சு. அடுத்து தொகை நிலை பார்க்க போகிறோம். மொத்தம் தொகைநிலை 9 வகை. இது மறையாமல் ஓப்பன் வந்திருக்கும், அவ்வளோதான். ஸோ எவ்வுருப்பும் மறையாமல் நின்று பொருள் உணர்த்தும். இது தொகாநிலை. இது மொத்தம் 9 வகை. எழுவாய், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். ஸோ ஒவ்வொன்றையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதோட எடுத்துக்காட்டு பார்த்தாவே போதும். இப்போ எழுவாய் தொடர், மல்லிகை மலர்ந்தது. மல்லிகை மலர்ந்தது எழுவாய் தொடர். மல்லிகைனா எழுவாய், மலர்ந்ததுன்னா பயனிலை. விழித்தொடர், நண்பா படி. இல்லை நண்பா அப்படின்னா விழி பெயர், படினா பயனிலை. இந்த ரெண்டு வர்றது விழித்தொடர். வினைமுற்று, சென்றனர் வீரர். ஸோ சென்றனாவே முடிஞ்சிருது, அதோட முற்றாயிருது. ஸோ இது வினைமுற்று. வீரருங்கிறது பெயர். சென்றனர் வினைமுற்று, வீரர்னா பெயர். ஸோ இந்த ரெண்டு சேர்ந்து வர்றது வினைமுற்று. பெயரெச்சம், வரைந்த ஓவியம். ஸோ இந்த வரைந்த இது ஒரு முடிவே இல்லாமல் இருக்குது. ஸோ எச்சமாக இருக்குது. ஸோ இது எச்ச வினை. ஓவியங்கிறது ஒரு பெயர் சொல். அதே மாதிரி வரைந்த இத்து கூட்டல் ஆ. ஸோ ஆன்னு வந்தாவே பெயரெச்சம். ஸோ அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம், அதான் பெயரெச்சம். அடுத்து வினையெச்ச தொடர். வினையெச்ச தொடரை பொறுத்த வரைக்கும் ஈ அல்லது உ இப்படி வரும். ஸோ தேடி பார்த்தார். ஸோ தேடி இட்டு கூட்டல் ஈ. ஸோ ஈன்னு வந்திருக்கு. தேடிங்கிறது வினையெச்சம், பார்த்தார்ன்றது வினைமுற்று. ஸோ இந்த ரெண்டு சேர்ந்து வர்றது வினையெச்ச தொடர். அடுத்து வேற்றுமை தொகைநிலை தொடர்னா தொகா அப்படின்னா தொகைனா மறைஞ்சு வரும், மறைஞ்சு தொக்கி வரும், தொகானா மறையாம வரும். இப்போ கவிதையை எழுதினார், இது ஓப்பனாகவே வந்திருக்கு. ஸோ வேற்றுமை தொகைநிலை தொடர். இடைச்சொல் தொடர்னா மற்ற பிற. ஸோ மற்ற பிற, மற்று அப்படின்னா இடைச்சொல், அதுக்கப்புறம் பிறன் வந்திருக்கு. ஸோ இது இடைச்சொற் தொடர். அடுத்து உரிச்சொற் தொடர், சால, சாலவும் நன்று. இது உரிச்சொற் தொடருக்கு எடுத்துக்காட்டு. இதில் சால அப்படின்னா உரிச்சொல். அடுக்கு தொடர்னா திரும்ப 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 வரும், பிரித்த பொருள் தரும், அவ்வளோதான். இப்போ நன்று நன்று நன்று, வேண்டும் வேண்டும் வேண்டும், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இதெல்லாமே அடுக்கு தொடர். அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா இதில் ஆயர்குழல். ஸோ இந்த ஆயர்களோட அந்த புல்லாங்குழல் வச்சுருந்தாங்க அப்படின்றத சம்பந்தர் சொல்லியிருக்காரு. எதில் அப்படின்னா திருப்பதிகத்தில். அப்போ திருப்பதிகத்தில் சம்பந்தர் திருப்பதிகத்தில் இந்த ஆயரோட குழல் பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து இணைச்சொல். இணைச்சொல் மொத்தம் 3 வகை. தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள், இது இணைச்சொலுக்கு எடுத்துக்காட்டு. தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தால், இது இணைச்சொலுக்கு எடுத்துக்காட்டு. இணைச்சொற்கள் மொத்தம் 3 வகை. நேரிணை, எதிரிணை, செறியிணை.
ஃபஸ்ட்டு நேரிணை, சீரும் சிறப்பும் பேரும் புகழும் அதெல்லாமே டைரெக்டாக வருது. ஸோ நேரிணை. எதிரிணைனா இரவு பகல், உயர்வு தாழ்வு, இதெல்லாமே எதிரிணை. அடுத்து செறியிணை அப்படின்னா பொருளின் செறிவை உணர்த்துவது, பச்சை பசேல் வெள்ளை வெள்ளையல் அப்படின்ட்டு அதை சிறப்பிச்சு சொல்கிறது செறியிணை. இது அவ்வளோதான். அடுத்து எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா அப்படின்னா ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ 19 நரம்பு கொண்டது மகரையாழ், ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுவது சால்ரா, சிறிய உடுக்கை வகை குடுகுடுப்பை, பறை ஒரு தோல் கருவி. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா இது அப்படியே கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து திருக்குறள். இந்த திருக்குறளை பொறுத்த வரைக்குமே பொருளை மட்டும் ரீட் பண்ணிக்கோங்க. தனியாக அணின்னு எதுவும் கொடுக்கல, ஸோ பிரச்சனை இல்லை. அணி 9th 10th மட்டும் தான் இருக்கும். ஸோ இதோட அஞ்சாவது முடிஞ்சு அடுத்த வீடியோவில் ஆறாவதுல பார்க்கலாம்.